ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டுட்டு வரப்போகுது. நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பயிற்சி டைமில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த நிகழ்வில் மறக்காமல் நீங்களும் கலந்து கொள்ளணும். நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம குரு பயிற்சி அன்று நம்ம வந்து ஷீரடிக்கு போகிறோம். இப்போ ஷீரடிக்கு போயிட்டு நம்ம வந்து நார்மலாக நம்ம பிரார்த்தனை செய்கிற மாதிரி இன்றைய நாள் அன்றைய நாள் இல்லாமல் குரு பயிற்சி டைமில், அதாவது குரு பயிற்சியான அந்த மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு வந்து குரு வந்து பயிற்சி ஆகிறார். எந்த டைம்லன்னு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒம்பது மணிக்கு. நம்ம சரியாக ஒரு மணிக்கு, மதியம் ஒரு மணிக்கு, மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு நம்ம ஷீரடியில் நேரடியாக ஸ்தவன மஞ்சரி வந்து படிக்க போகிறோம். லைவாக ரெக்கார்ட் பண்ணி வீடியோ வந்து கிடையாது, லைவாக வந்து நீங்கள் வந்து கலந்துக்க போகிறீங்க. நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை வந்து படிக்க போகிறோம். பொதுவாக இந்தியாவில் இருக்கிற அனைவருக்கும் மே ஒன்றாம் தேதி வந்து லீவாக தான் இருக்கும். ஏன்னா வந்து தொழிலாளர் தினம் இந்தியாவில். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கலந்துக்கிறவங்களுக்கு. ஆனால் நம்ம ஊரில் இருக்கவங்களுக்கு நீ கட்டாயம் கலந்து கொள்ளணும் இதில். ஏன்னா இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. நம்ம எல்லாரும் கலந்துக்கிட்டு அதை பெரிய முறையில் வந்து நல்லபடியாக அதை நடத்தணும். எல்லாரும் ஒன்றாக இணையணும். சாயோட போற்றி துதிப்பாடும் அந்த ஸ்தவன மஞ்சரியை, சாயை போற்றி துதிப்பாடும் ஸ்தவன மஞ்சரியை நம்ம எல்லாரும் வந்து பாட போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் படிக்க போகிறீங்க, பாட போகிறீங்க ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை. சாயை போற்றி துதிப்பாடும் அந்த நிகழ்வில் நீங்களும் ஒருத்தராக, ஒரு அங்கமாக நம்ம சாய் குடும்பத்தில் ஒருத்தராக கலந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக நிகழும். இந்த குரு பயிற்சி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து அந்த ராசி பலன்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. ஒரு சில ராசிக்கு வந்து நல்ல விதமாக சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லியிருந்தால் கூட நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தையும் பார்க்கணும், உங்களோட கட்ட அமைப்புகளையும் பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும்னு சொல்லியிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு உங்கள் ராசிக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை, கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் நெகட்டிவாக கூட சொல்லியிருக்கான். இப்படி நல்ல விதமாகவோ இல்லை ஆவரேஜாக இல்லை நெகட்டிவாக எப்படி சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நம்பிக்கையோடு கலந்துக்கோங்க.
எல்லாமே சரியாகும். நம்ம குரு நம்மளோட சாயி அண்ட சராசரங்களையும் கட்டி ஆள்பவர், அனைத்து கிரக நிலைக்கும் அப்பாற்பட்டவர். இந்த குரு பயிற்சியை உங்களோட வாழ்க்கைக்கு ஏற்ற முறையில் வந்து அமைத்து கொடுப்பாரு. தடைகளை விலக்கி கெட்ட சக்திகள் அண்டாமல் உங்களோட தொல்லைகள் அனைத்தையும், உங்களுக்கு தொல்லைகள் தரவங்க அனைத்தையும் உங்கள் வாழ்க்கையை விட்டு ஒதுக்கி வைப்பார். உங்களோட எதிரிகள் உங்கள் பக்கமே வரமாட்டாங்க. எந்த ஒரு தீய சக்தியாக இருந்தாலும் உங்களை அண்ட விட மாட்டார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து பாதுகாப்பார். இந்த ஒரு நிகழ்வில் சாயை போற்றி துதிப்பாடும் இந்த ஒரு அற்புத நிகழ்வில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் வந்து நடத்தி கொடுக்கணும். நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைய போகிறோம் இந்த அற்புத நிகழ்வில். சாயை போற்றி துதிப்பாடும் இந்த அற்புத நிகழ்வில் நம்ம எல்லாரும் ஒன்றாக வந்து கலந்துக்க போகிறோம். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன முஜிரை நம்ம எல்லாரும் நம்பிக்கையோட பாட போகிறோம், படிக்க போகிறோம், கேட்க போகிறோம். மதியம் ஒரு மணிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று சரியாக மதியம் ஒரு மணிக்கு மறந்துடாதீங்க. இந்தியா டைமுக்கு மதியம் ஒரு மணிக்கு கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அண்ட சராசரங்களையும் கட்டி ஆளும் சாயி உங்கள் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே கொண்டுட்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்க சாயி உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராமல் நீங்கள் அனுபவித்துட்ருக்க துன்பங்களை முற்றிலுமாக நீக்க போகிற ஒரு நாளாக வந்து அமையப்போகுது இந்த குரு பெயர்ச்சி. உங்களோட ஜாதக அமைப்புப்படி, உங்களோட கிரக நிலைப்படி எப்படி இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் மாற்றி உங்களுக்கு சாதகமாக கொண்டுட்டு வந்து சேர்ப்பார். சூழ்நிலைகளை மாற்றி கொடுப்பாரு. சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு உங்களை முடிவெடுக்க வைப்பார். அந்த திறனை உங்களுக்கு கொடுப்பார். எப்பேற்பட்ட சூழ்நிலையையும் கையாளும் திறனை, சக்தியை உங்களுக்கு கொடுப்பாரு. வழிகாட்டியா துணையாக அவங்க கூடவே வரப்போகிறாரு. அதற்காக முன்கூட்டியே சாய்க்கு நன்றி சொல்லும் விதமாக தான் குரு பயிற்சி அன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்ரீ சாய்நாதரை போற்றி துதிப்பாடும் இந்த நிகழ்வு நடத்த போகிறோம். நம்ம சாய் குடும்பத்துக்காக நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து உங்களுக்காக, எனக்காக, நம்ம எல்லாருக்காகவும், தனிப்பட்ட ஒரு நபருக்காக கிடையாது, இது எல்லாருக்குமான நிகழ்வு. அதனால் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் இதை கலந்துக்கணும். இந்த நிகழ்வில் வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. ஒருவேளை உங்களால் முடியலைன்னா அதுக்கப்புறமா அந்த பதிவை நீங்கள் பார்த்து அந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை நீங்கள் வந்து கேட்கலாம். நீங்கள் வந்து அதில் அந்த நிகழ்வில் வந்து கலந்துக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு மணி நிகழ்வில் வந்து கலந்துக்கோங்க. லைவில் நீங்கள் எல்லோரும் வந்துடணும். அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குரு பெயர்ச்சி அன்னைக்கு நம்ம ஷீரடி போயிட்டு வந்ததுக்கப்புறமா சாய் சத்சரிதம், அப்புறம் வந்து ஸ்தவனமஞ்சரி புத்தகம், குரு சரித்திரம், இன்னும் மற்ற பொருட்கள் நிறைய விஷயங்கள் காசியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இமயமலைக்கு மேலே அந்த கண்டகி நதியில் மட்டும் கிடைக்கிற அந்த அபூர்வ கல்லான சாலகிராம கல், அப்புறம் நூற்றி எட்டு தீர்த்தம், இது மட்டும் இல்லாமல் காசியிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிற கால பைரவர் கயிறு, கருப்பு கயிறு. அந்த கயிறு நம்ம பொதுவாக நம்ம கடையிலேருந்து வாங்காமல் எந்த பொருட்களாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், அந்த கோவிலில் இருக்கிற சாமி பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் கொண்டுட்டு வரோம். இப்போ இந்த கயிறு எப்படி வாங்கியிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். வரப்போகிற நாட்களில் அந்த பதிவிலே வந்து காமிப்பேன். எப்படின்னா கோவில் வாசலில் வாங்கி அந்த கோவிலுக்குள்ளே கொண்டுட்டு போயிட்டு சாமியோட பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். காசி கால பைரவரோட பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து நேரடியாக மிருத்யுஞ்சயீஸ்வரர் கோவிலுக்கும் வந்து கொண்டுட்டு போயிருக்கோம். காசியில் இருக்கிற மிருத்யுஞ்சயீஸ்வரர் கோவிலுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும் மிருத்யுஞ்சய மந்திரம் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். அந்த ஒரு கோவில், அந்த ஒரு ஸ்தலம், அங்கே இருக்கிற சிவலிங்கத்துலேயும் வைத்து பூஜை செய்து கொண்டுட்டு வந்திருக்கோம். இது எதுக்காகனா எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கணும், எந்த நோய் நொடிகளும் எந்த சிக்கல்களும் முக்கியமாக எந்த தீய சக்தியும் அண்டாமல் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக கயிறும் நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கொடுப்பதற்காக. இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குது. சுத்தமான நூறு சதவீதம் சுத்தமான ஸ்படிக மாலையும் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இது எல்லாம் வந்து மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா நம்மளோட நிகழ்ச்சிகள் மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வேணுங்கிறவங்க மெசேஜ் அனுப்பி கேட்டு வாங்கிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டு இப்போ யாரும் மெசேஜ் அனுப்ப வேணாம். நான் சொல்லும்போது நான் சொல்கிற நம்பருக்கு அனுப்பி வைங்க. வேணுங்கிறவங்களுக்கு தேவையானதை நான் வந்து அனுப்பி வைக்கிறேன். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி எப்பொழுதும் போல் நம்ம சாய் குடும்பத்துக்காக வந்து ஃப்ரீயாக தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு வந்து எந்த ஒரு சார்ஜும் கிடையாது, எந்த ஒரு விலையும் கிடையாது. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி புத்தகம் விலை கிடையாது. யார் வேணாலும் எப்போ வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம். இந்த ஒரு வாரம் மட்டும் முடியாது. ஏன்னா நான் இப்போ தான் நான் ஊருக்கெலாம் போயிட்டு வந்திருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வீட்டில் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது. அதனால் என்னால் இப்போ உட்காந்து கொரியர்லாம் அனுப்ப முடியாது. அதனால் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி புத்தகம் இப்போ என்னால் அனுப்ப முடியாது. மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் ஷீரடி போயிட்டு வந்ததுக்கப்புறமா மற்ற பொருட்கள் நான் அனுப்புவேன். அந்த டைமில் நீங்கள் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி இலவசமாக வேணுங்கிறவங்க கேட்டு கூட வாங்கிக்கலாம். நம்ம வந்து கொடுத்துடலாம். அதையும் நான் வந்து அனுப்பி வச்சிடறேன், போஸ்டெல்லாம் அனுப்பி வச்சிடுவேன். உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் கேட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி தான் மற்ற பொருட்களும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்கள் நாட்டுக்கு அந்த பொருளை அனுப்ப முடியும் அப்படின்னா நான் கண்டிப்பாக நான் அனுப்பி வச்சிடுவேன். சரி, மறந்துடாதீங்க. எல்லோரும் நம்பிக்கையோடு வந்து கலந்துக்கோங்க. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்கிற அந்த ஒரு நிகழ்வில் மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பயிற்சி அன்று நம்ம எல்லாரும் ஒன்றா இணைந்து சாயை போற்றி துதிப்பாட போகிறோம். அந்த நிகழ்வில் சாய் குடும்பத்தில் ஒருத்தராக நீங்களும் கலந்துக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. கண்டிப்பாக இந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். அப்புறம் எப்பொழுதும் போல் நம்பிக்கையோடு இருங்க, மனம் தளராமல் இருங்க. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செயல்படுங்க. நம்பிக்கைங்கிறது நம்மளோட பேச்சளவில் மட்டும் இல்லாமல் செயல் அளவுலேயும் வந்து வெளிக்காட்ட முற்படுங்க. அதற்கான சக்தி நமக்குள்ளே இருக்குது. சாய் நமக்குள்ளே இருக்கார் அப்போனா அதற்கான சக்தியும் நமக்குள்ளே இருக்குன்னு நம்புங்க. நிச்சயமாக உங்களால் எப்பேற்பட்ட காரியத்தையும் உங்களால் செய்து முடிக்க முடியும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஜெயம் உண்டாகும். நீங்கள் நினைத்த காரியம் உங்களோட கைகூடி வரும். தீராத சிக்கல்களை தீர்த்து வைக்கிற சாயி நிச்சயமாக எல்லாத்தையும் சரி செய்து கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க. எப்பொழுதும் போல் நம்ம சாய் குடும்பத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.